தமிழ் கடவுள் முருகன் குன்றுதோறும் குமரன் இருப்பான். இந்த அரசாங்கத்துக்கு என்னவோ தெரியலை, தமிழை வாழ வைப்பதில்லை, தமிழ் கடவுளையும் வாழ வைப்பதில்லை என்று முடிவோடு கங்கணம் கட்டி செயல்படுவது போல் ஒவ்வொரு இடத்திலும் வந்து முருகன் கோவிலுக்கு வந்து எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்று சொல்லலாம் என்று பக்தர்கள் கூறுகிறார்கள். இப்போ அடுத்த ஒரு விஷயம் எங்கன்னா, அடுத்த ஒரு முருகன் கோயில் தான் அவங்க பிரச்சனை பண்ணியிருக்காங்க. எங்கன்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் குமரன் குன்று கோயில். அந்த குன்று கோயிலை ஆக்கிரமிப்பில் இருக்குன்னு சொல்லி அகற்ற முற்பட்டிருக்கார்கள். கரெக்டாக சொன்னோம்னா திருப்பூர் மாவட்டம் பொங்கலூர் அருகில் உள்ள குமரன் குன்று பகுதி. இந்த கோயில் வந்து ஆக்கிரமிப்பில் அகற்றுவதனால அதிகார முயற்சி செய்திருக்கார்கள். இந்த தகவலை கேட்டு அங்கிருந்த இந்து முன்னணி அமைப்பில் சேர்ந்த நிர்வாகி தொண்டர்கள் அங்கிருந்து திரண்டிருந்து ஆக்கிரமிப்பு ஆட்டக்கூடாதுன்னு சொல்லி அதிகாரிகளுக்கு எதிராக கோஷம் எழுப்பியிருக்கிறார்கள். இது கோஷம் எழுப்பப்படுவது அனுமதி இன்றி போராட்டம் நடத்தியதாக கொண்டு காவல்துறை விட்டு அடக்குமுறை முறை ஏறக்குறைய வந்து ஏறக்குறைய ஒரு அடக்குமுறை தான் சொல்லலாம். அதாவது ஒரு சராசரியாக வந்து காவல்துறையினை தனியாக ஒரு சட்டம் வைத்திருக்கிறார்கள். இவரெல்லாம் நீதிமன்றத்துக்கு இது பண்ணல. அந்த மாதிரி வந்து என்ன காரணம் என்றால் வந்து இவர்களுக்கு பின்னால் இருக்கிற அரசின் பலம். அதன் காரணமாக என்னவென்றால் சில தொண்டர்களை மிதித்தும் சில முழக்கம் மாநிலத்தில் கடேஸ்வரர் அவர் எந்த அளவுக்கு அவரை ஒரு வயதின் முப்பில் போரை எந்த அளவுக்கு கையாளுன்னு கூட ஒரு அடிப்படை அறிவு கூட இல்லாத காவல்துறை சொல்லலாம். அந்த காவல்துறை அவரை குண்டுக்கட்டாக இழுத்து தரையோட தரையை இழுத்து கொண்டு போய் அவரை கைது செய்திருக்கிறார்கள். இந்த செய்தி எப்படி பாக்குறீங்க?
ஒரு கோவிலை வந்து எப்படிடா இடிக்கலாம் அப்படிங்கிறது இந்த அரசுகிட்ட தான் போய் படிக்கணும். ஏன்னா அவ்வளவு கோவிலை இடிச்சது இந்த ஆட்சியில மட்டும்தான்
ஆமா, 2021ல இருந்து இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ பல நூறு கோயில்களையும் இடிக்குதுன்னு சொல்லு.
இடிச்சது இவங்க தான். கேட்டா அதுக்கு பல காரணங்களை வைத்துக்கொண்டு அந்த ஏதாவது ஒரு கோவில் கண்ணில் தெரியுதா, அது எப்படியாச்சும் போய் அந்த கோவிலை இடிச்சிரு, இதுதான் இன்னைக்கு வச்சிருக்கிற கொள்கையே அவங்க. இந்த கோவிலை பற்றி அங்க இருக்கக்கூடிய லோக்கல்ல இருக்கக்கூடிய அவங்க இடத்துல நம்ம இதை குறித்து இந்த செய்தி குறித்து நம்ம விசாரிச்ச போது அவங்க என்ன சொல்றாங்க, அந்த குமரன் குன்று அப்படிங்கிறது ஒரு 300 ஆண்டுகளாக அங்க இருக்கக்கூடிய ஒரு பழமையான ஒரு குன்று. அந்த குன்று வந்து பராமரிப்பு இல்லாம அப்படியே கிடந்தது. அப்ப அங்க சில சாமிகள்லாம் இருந்ததும் கூட பராமரிப்பு இல்லாம இருந்தது. அப்ப அந்த குமரன் குன்றுல மக்கள் தான் அதை வந்து எடுத்து ஒரு கோவிலாக அந்த இடத்துல கட்டி வழிபட்டுட்டு இருந்தாங்க. அது ரொம்ப நாளாவே அந்த கோவிலை வந்து வழிபட்டுட்டு இருக்கக்கூடிய நிலையில இந்த நிலம் வந்து அரசாங்கத்தினுடைய புறம்போக்கு நிலம், இந்த நிலத்தை வந்து நாங்க பட்டா போட்டு கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லி இதை ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த நிலத்தை பட்டா போட்டு கொடுக்கணும் என்ற கோரிக்கையை வைச்சது கம்யூனிஸ்ட் கட்சி என்று கூறுகிறார்கள். ஸோ இதற்காக வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இதை ஏற்கனவே பட்டா போடணும் அப்படிங்கக்கூடிய விஷயங்கள்லாம் வரும்பொழுது அப்போ அந்த பகுதி மக்கள் என்ன பண்ணியிருக்காங்க, கோர்ட்டை நாடி இருக்காங்க. கோர்ட்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னா, நீங்க வந்து மேல் அதிகாரியை போய் பாருங்க, அதாவது கலெக்டரை போய் நீங்க அப்ரோச் பண்ணி இதுக்கு வந்து ஒரு நிவாரணம் வாங்கிக்கோங்க, இப்போதைக்கு இந்த பட்டாலாம் போட்டு தரக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இப்ப அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, நேரடியாக போய் கலெக்டர் கிட்ட அவங்க கொடுத்துருக்காங்க இந்த மனுவை. கலெக்டரும் அது குறித்து நான் விசாரித்து நடவடிக்கை எடுக்கிறதாக சொல்லியிருக்காரு. அவரும் மேல்முறையீடு போயிருக்காங்க. இது நடந்திருக்கு. இந்த நிலையில என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னா, இதை எவிக்ஷனுக்கு பண்ண போறோங்கிற ஆர்டரோ இல்லை இதுக்கு வந்து நாங்க ஒரு எந்த ஒரு முகாந்திரமோ எதுவுமே சொல்லாம திடீர்னு வந்து அதிகாலையில, ஏன்னா நீங்க நல்லா பார்க்கணும், இந்த கோவில் இடிப்பு இடிப்பு எல்லாமே இந்த மாதிரி அதிகாலையில வருவாங்க, வந்து இடிச்சுட்டு போயிட வேண்டியது. அந்த மாதிரி ஒரு 3:30 மணி வாக்குல இந்த மாதிரி இந்த கோவிலை வந்து தரைமட்டமாக்கிட்டு சென்று விட்டார்கள். ஸோ இந்த நிலையில தான் ஒரு 8 மணி வாக்கில் வந்து கோவில் இடிப்பு செய்தியை கேள்விப்பட்டு இந்து முன்னணியினர் அங்கே சென்றிருக்கிறார்கள். அப்ப காடேஸ்வர அவர்களும் மாநில தலைவர் அவர்களும் அங்கே சென்ற பொழுது அவரை வந்து அவ்வளோ மோசமாக மேன்ஹெல்டு பண்ணியிருக்காங்க. அவருடைய அதிகாரத்தை வந்து பலப்பிரயோகம் பண்ணியிருக்காங்க அவர் மேல. அதனால அவர் காயமடைந்திருக்கிறார். இதை தவிர இதுக்கு இங்க வந்த நிர்வாகிகள் நிறைய பேரை வந்து இவங்க பலப்பிரயோகம் பண்ணதில் அதுவும் ஒருத்தர் மேல தன்னுடைய ஷூ காலாலேயே பூட்ஸ் காலால நெஞ்சில் வைத்து தள்ளி இருக்கிறார் ஒரு காவல்துறை அதிகாரி.
பூட்ஸ் காலம் நெஞ்சில் மீஸ்.
அதனால அவருக்கு வந்து நெஞ்சு வலி ஏற்பட்டு மயக்கம் அடைந்து அவரை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு சென்றிருக்கிறார்கள்.
இந்த இடத்துல தான் ஒரு ஒரு வார்த்தை வருது, மக்கள் சொன்னத வார்த்தை வந்து, காவல்துறை எப்பயுமே வந்து சட்டத்தை யார் பின்பற்றுறார்களோ அவர்கள் தான் தங்களுடைய அதிகாரத்தை காட்டுவார்கள், சட்டத்தை பின்பற்றாதவர்களிடம் இவர்கள் பம்முவார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு பொதுமக்கள் ஒரு வார்த்தை சொல்லாடல் சொல்வார்கள். அந்த ஒரு விஷயம் தான் இங்க நடந்திருக்கு.
ஆமா, நிச்சயமாக. இங்க பாருங்க, இதுல நல்ல ஒரு விஷயம் நம்ம பார்க்கணும். கோவில் நீங்க இடிச்சு முடிச்சாச்சு, கோவிலையே நீங்க அப்ப கோவிலை இடிச்சு முடிச்சதை நீங்க என்ன நடக்குதுன்னு சொல்லி நம்ம ஒரு அது போய் கேட்க போனவர்கள் மேல ஒரு அடையறதுக்கு கூட நீ கூடாது அப்படின்னு சொல்லி இதே திருப்பூர்ல சட்டவிரோதமாக ஆக்குபை பண்ணி கட்டியிருக்கு ஒரு மசூதி.
மசூதி
Court order, eviction order court கொடுக்குது. அந்த மசூதியை உங்களால இடிக்க முடிஞ்சிச்சா?
காவல்துறைக்கு அந்த அளவுக்கு தைரியம் கிடையாது.
காவல்துறையால தைரியம் என்ன? அன்னைக்கு மொத்த டிராபிக்கே ஜாம் பண்ணாங்களே, என்ன பண்ண முடிஞ்சிச்சுன்னு காவல்துறையால?
மொத்த திருப்பூரையும் வந்து அல்லோலப்பட்டதுன்னு
மொத்த திருப்பூரே ஸ்தம்பிக்க வச்சது. அப்ப காவல்துறையால ஒண்ணுமே செய்ய முடியலையே. அப்ப அந்த அதிகாரத்தை நீங்க அங்க கொண்டு போய் காமிக்கலையே.
அதைத்தான் சொல்றேன். இவர்கள் சட்டத்தை யார் மதிக்கிறார்களோ அவர்களிடம் மட்டுமே இவர்கள் தன்னுடைய அதிகாரத்தை செலுத்துவார்கள், மதிக்காதவர்கள் இவர்கள் பம்முவார்கள்.
இதுதான் நீங்க நடந்துட்டு இருக்குல்ல தமிழகத்துல. அப்ப இன்னைக்கு வந்து இந்துக்கள் அப்படின்னு சொன்னா ஒரு நீதி, ஒரு சட்டம். இதே துலுக்கன்னா ஒரு சட்டம், கிறிஸ்தவன்னா ஒரு சட்டம்னு இன்னைக்கு தமிழகத்துல ஏதாவது புதுசா கொண்டு வந்திருக்காங்களா அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும். ஏன்னா இதே விஷயம் ஆக்கிரமிப்பு, சரி இது அரசாங்க நிலம் ஆக்கிரமிப்பு அப்படின்னு நீங்க சொல்லி இடிச்சாலும், சட்டப்படி நாங்க இடிச்சோன்னு நீங்க சொன்னாலும் உங்களால ஏன் அதை பண்ண முடியல? சரி அதை விடுங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சென்னையில அஸ்தினாபுரம், அங்க ஒரு சர்ச்சு பல ஆண்டுகளாக உங்களால இடிக்க முடியல, பல ஆண்டுகளாக உங்களால இடிக்க முடியல, காவல்துறை போயும் இடிக்க முடியல.
காவல்துறை போயும் இடிக்க முடியும்.
ஆனா ஆர்டர் போடுறாராம், மதம் சார்ந்த கட்டிடங்களுக்கு நாங்க NOC தரோம் அப்படின்னு சொல்லிட்டு.
எந்த விதத்துல நியாயம் இது? இது சட்டவிரோதம் இல்லையா? இது எப்படி இப்படி ஒரு சட்டம் இருக்க முடியும்? எப்படி இருக்க முடியும் இந்த மாதிரி ஒரு சட்டம் ஒரு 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 மாநிலத்துல? அப்ப எவ்வளவு தூரம் வந்து இன்னைக்கு வந்து அதாவது ஒரு கோர்ட் ஆர்டர் இருந்தாலும் சரி, இந்த மெட்ரோ ரயில் ப்ராஜெக்ட் வந்தது. அப்போ தொன்மையான கோவில்கள், தொன்மையான ஆலயங்கள், கட்டிடங்கள் எல்லாமே இடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டது.
கட்டடங்கள் எல்லாமே வந்து
அப்ப அந்த வழியில வந்த அந்த சர்ச்சுகளை எல்லாம் மட்டும் காப்பாற்றி விட்டு தொன்மையாக இருந்த அந்த கோவிலை இடிக்க வந்தவங்க தானே இவங்க. அன்றும் இதே போல விருகம்பாக்கத்துல அன்றும் இதே போல இந்துக்கள் அங்க போராடியதால் அந்த கோவில் இன்றைக்கு காப்பாற்றப்பட்டது.
விருகம்பாக்கம்
இதே போல வழக்கு தொடர்ந்து போராட்டம் நடத்தி அதுக்கப்புறம் தான் அந்த கோவிலே காப்பாற்ற முடிஞ்சிச்சு. எப்படி ஒரு அராஜகம் இந்த மண்ணில் நீங்க நடந்துட்டு இருக்குங்கிறத நீங்க பாருங்க. தொடர்ந்து இந்த அராஜகம் நடந்து கொண்டிருக்கு. தொடர்ந்து இந்துக்கள் இங்க இன அழிப்பு செய்யப்படுறாங்க. இன்னைக்கு வங்கதேசத்துல நடக்கிறதுக்கும் தமிழகத்துல நடக்கிறதுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு அப்படின்னு நீங்க யோசிச்சு பாருங்க. இங்க ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி நீங்க வந்து கோவில் இடிச்சிட்டு இருக்கீங்க, அங்க டைரக்டா இடிக்கிறாங்க, அவ்வளவுதான் வித்தியாசம். இதே போன்ற விஷயங்கள் எல்லாம் தான் காஷ்மீரில் ஒரு காலத்துல நடந்தது. இன்னைக்கு அங்க அதுக்கப்புறம் தான் இந்துக்கள் அங்கிருந்து அடித்து விரட்டப்பட்டு மிகப்பெரிய ஒரு இன அழிப்பை நாம் சந்திச்சோம். இன்னைக்கு தமிழகம் அந்த பாதையில் சென்று கொண்டிருக்கிறது என்பதை நாம் பார்க்க வேண்டும். எப்படிப்பட்ட ஒரு அராஜகத்தை நீங்க வந்து அங்க வந்து நீங்க பக்தர்கள் மேலேயும் நிர்வாகிகள் மேலேயும் இன்னைக்கு நீங்க கட்டவிழ்த்திருக்கீங்க. இதற்கு எப்படி உங்களுக்கு அனுமதி, என்ன அனுமதி உங்களுக்கு இருக்கு? இது காவல்துறை இருக்கு, சட்ட விரோதம் தானே. இதுல ஆசிரியர் போராட்டம் நடந்தது. அந்த வீடியோவை யாரெல்லாம் பார்த்தீர்கள் என்று எனக்கு தெரியல. முடிஞ்சா இந்த வீடியோவை நம்ம இன்னைக்கு அதுல பிளே பண்ணணும். அந்த வீடியோல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அங்க இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் எல்லாத்தையும் குண்டுக்கட்டாக தூக்கி செல்றார்கள். இதே போல அவங்க அதிகார துஷ்பிரயோகம் பண்ணி தான் எல்லாரையும் குண்டுக்கட்டாக தூக்கி செல்கிறார்கள், எல்லாம் பண்றாங்க. அப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுது பெண்களையும் அவர்கள் அப்படித்தான் அராஜகமாக எல்லாம் பண்றாங்க. அந்த கூட்டத்துக்கு நடுவுல பாத்தீங்க அப்படின்னா ஒரு துலுக்க பெண்மணி எங்க பர்தா அணிந்து கொண்டு அங்க உட்காந்துருக்காங்க. அவங்கள மட்டும் காவல்துறையினர் தொடவே தொட்டுக்க மாட்டாங்க. நடுவுல அவங்க மட்டும் சேஃபா இருப்பாங்க. சுத்தி உள்ள எல்லாரையும் வந்து அவங்க அந்த இடத்த விட்டு கலைச்சிருப்பாங்க.
சரிங்களா?
இந்த வீடியோ நாம இன்னைக்கு அந்த வீடியோவை நம்ம ஸ்ரீ டிவியில முடிந்தால் பிளே பண்ணணும். அப்ப அங்க எப்படி அந்த நியாயம் எப்படி வருகிறதுன்றதுதான் நம்ம கேள்வி. அப்ப அவங்களுக்குன்னா ஒரு சட்டம், இப்ப இந்துக்களுக்குன்னா ஒரு சட்டமா? அப்ப இது பாகுபாடான ஒரு விஷயம் கிடையாது. இதுதான் நடுநிலையான ஒரு அரசா? இதுதான் ஒரு மதச்சார்பற்ற அரசா? இப்ப இந்த கேள்விகளுக்கு யாரு பதில் சொல்ல போறாங்க? இந்த தமிழக அரசு இதுக்கெல்லாம் பதில் சொல்லி ஆக வேண்டுமா? இப்ப காவல்துறை ஏவல் துறையாக தானே செயல்படுகிறது. அதுதானே நம்ம இந்த இடத்துல நம்ம பார்க்க முடியும்.
அப்ப நீதிமன்றம் சென்றாலும் நீதிமன்றத்திலேயே நம்ம ஆர்டரே வாங்கிட்டு வந்தாலும் கூட இங்க இந்துக்களுக்கு இன்னைக்கு நீதி கிடைக்க போவதில்லை. அப்ப இவ்வளவு கொடுமைகளையும் இந்துக்கள் இன்னைக்கு இங்க சகிச்சு கொண்டிருக்கிறாங்கன்னா, இப்ப இன்னைக்கு அந்த காலத்துல நம்ம படிச்ச முகலாய ஆட்சியில எவ்வளவு இந்துக்கள் வந்து அநீதிகளை சந்தித்தார்களோ அதே அளவுதான் இன்னைக்கு இங்கும் சந்தித்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத தவிர வேற எதுவும் நம்ம இதுல வந்து சொல்வதற்கில்லை. அப்ப மீண்டும் நான் இதே கேள்விதான் கேட்கிறேன், இந்த ஆட்சி தொடர வேண்டுமா? இந்துக்களே சிந்தியுங்கள்.